Hi friends, welcome to Nila Soru. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் தெரியுமா? ப்ரெக்னென்ட் லேடிஸ், குழந்தைங்க, அப்புறம் ஜிம் போகிறவங்களுக்குலாம் எனர்ஜி பூஸ்ட் தரக்கூடிய Protein Ladoo செய்ய போகிறோம். அதை எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. இதே மாதிரி ஹெல்த்துக்கு தேவையான ரெசிபிஸை பார்க்க நிலாச்சோறு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஃபஸ்ட்டு நம்ம இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துடுவோம். ஃபஸ்ட்டு ஒரு கப் முந்திரி எடுத்துக்கலாம். அது கூட கொஞ்சம் பிஸ்தாவும், அதுக்கப்புறம் நம்மளுக்கு தேவையான அளவு பாதாமையும் எடுத்து வச்சுக்க போகிறோம். இது நம்ம மிக்ஸோட ஹீரோவான டேட்ஸை எடுத்துக்கலாம். கூட கருப்பு உலர் திராட்சையும் மஞ்சள் உலர் திராட்சையும் எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு வச்சுக்கோங்க. இதில் இருக்கிற ப்ரோட்டீன் கண்டென்ட்டும் நியூட்ரிஷனும் உங்களுக்கு ஒரு நாளைக்கு தேவையான எனர்ஜியையும் சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய வலிமையும் கொடுக்கும். நாம் செய்யக்கூடிய லட்டு ஒரு நாளைக்கு ஒன்று எடுத்துக்கிட்டால் போதும், நாள் ஃபுல்லாக டயர்டாகாமல் இருப்பீங்க. உங்கள் குழந்தைங்க இது தனித்தனியாக கொடுத்தா சாப்பிட மாட்டாங்கன்னா இது மாதிரி ஒரு லட்டாக நீங்கள் கொடுத்தீங்கன்னா அவங்க எப்போவுமே விரும்பி சாப்பிடுவாங்க. பாத்திரத்தில் நெய்யை நல்லா ஊற்றிக்கிட்டு கொஞ்சம் சூடான பிறகு அது கூட முந்திரியை போட்டு நல்லா வறுத்துக்கலாம். முந்திரியோட நிறம் நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்துக்கிட்டிங்கன்னா நல்ல ஃப்ளேவர் உங்களுக்கு கிடைக்கும். டெய்லியும் ஒரு கைப்பிடி முந்திரி எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களோட உடல் சக்தி அதிகரிக்கும். முந்திரி எப்போவுமே நல்ல ஒரு ப்ரோட்டீன் கண்டென்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. உங்களுடைய ஒரு கேஜிக்கு ஒரு நாளைக்கு 1 கிராம் ப்ரோட்டீனாச்சு எடுத்துக்கணும். முந்திரி இந்த அளவுக்கு பொன்னிறமாக வந்தால் போதும், நம்ம இதை எடுத்து தனியாக ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கலாம். முந்திரியும் நெய்யும் சேர்ந்த ஃப்ளேக்ரன்ஸ் ரொம்ப சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து நாம் எடுத்து வச்சுருக்கிற பிஸ்தாவையும் நெய்யில் போட்டு பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். பிஸ்தா உங்களோட ஹார்ட் ஹெல்த்துக்கு ரொம்பவும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய LDL கொழுப்பை குறைச்சி HDL கொழுப்பை அதிகரிக்க இது ரொம்பவும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பிஸ்தாவோட நிறம் இந்த அளவுக்கு வந்தால் போதும், நம்ம இதையும் எடுத்து பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். அதான் நம்ம எடுத்து வச்சுருக்கிற பாதாமையும் இதில் போட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். பாதாம் உங்கள் குழந்தைங்களோட பிரெயின் டெவலப்மெண்ட்டுக்கு ரொம்பவும் நல்லது. டெய்லி ஒரு பாதாம் உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா பிரெயின் டெவலப்மெண்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நெய்யும் பாதாமும் சேர்ந்த கலர்ஃபுல் காம்பினேஷன் பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் நாம் வறுத்து வச்சுருந்த முந்திரி, பிஸ்தா, பாதாம் கூட போட்டு இன்னொரு முறை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இது கூட கருப்பு, மஞ்சள் உலர் திராட்சையை ஒன்றா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் நம்ம ஹீரோவான டேட்ஸை இதில் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இது எல்லாம் ஒன்றா பார்க்கும்போதே நம்மளுடைய ஹெல்த்தோட அல்டிமேட் சோர்ஸாக இருக்கும்னு நான் நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். டேட்ஸ் ஸ்வீட் கண்டென்ட் மட்டும் இல்லை, அது ஒரு ஹெல்த்தி சோர்ஸும் கூட.
எல்லாம் வறுத்து முடித்ததும் ஒரு 5 நிமிஷம் எல்லாமே ஆற விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் நம்ம ஃபைனல் அவுட்புட்டுக்கு வரக்கூடிய நட்ஸோட ஃப்ளேக்ரன்ஸ். ஸோ இது எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஜிம்முக்கு போகிறவங்க தினமும் ஒரு லட்டு சாப்பிட்டாங்கன்னா அவங்களோட மசில்ஸ் ரிக்கவரி ரொம்ப ஸ்பீடாக நடக்கும். நம்மளுடைய லட்டுக்கு தேவையான பவுடர் ரெடி ஆகிடுச்சு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி உருண்டை பிடிக்கிறதுக்கான பதம் வந்ததும் நமக்கு தேவையான உருண்டையே தேவையான சைஸில் பிடிச்சி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஃபைனல் அவுட்புட் ரிசல்ட்டை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இதே மாதிரி அடுத்து என்ன சமைக்கலான்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த ரெசிபியில் உங்களை நான் பார்க்குறேன்.